வணக்கம் நண்பர்களே, நம்ம இருக்கிற பகுதி கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம். இந்த குளித்தலை முசிறிக்கு இடைவெளியில் தான் இந்த காவேரி பாலம் அமையப்பட்டிருக்கிறது. இந்த பாலத்தினுடைய தூரம் வந்து 2 கிலோமீட்டர் தூரம். அகலமான காவேரினா அது குளித்தலை பகுதியில் தான் அமைஞ்சிருக்கிறது. அந்த பகுதியிலிருந்து தான் நம்ம இந்த வீடியோ எடுக்கிறோம். இன்றைக்கி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் எங்கள் கிராமம் அமைஞ்சிருக்குது. அந்த கிராமத்தில் விவசாய இடத்துல இன்றைக்கி வந்து கொரோனா விழிப்புணர்வுக்காக ஒரு மசால் டீ அதை அப்படி வந்து ஒரு 100 பேர்த்துக்கு இன்றைக்கி தயார் பண்ணி இன்றைக்கி ஒரு இலவசமாக கொடுக்குறோம். அதுதான் நண்பர்களே, இப்போ நம்ம விவசாய இடத்துக்கு போகிறோம், வாங்க. விவசாய பகுதி வந்துட்டோம். அங்கே பாருங்க, விவசாய தோழர்கள் பாருங்க, விவசாய நிலத்தை மட்டப்படுத்துகிறாங்க. அதுக்கு பேர் பரம்புவாங்க. அவங்க பாருங்க, 3 பேர் சேர்ந்து அந்த மண்ணை வந்து அப்படி ஒரு பகுதி பள்ளமான பகுதியில் கொண்டு வந்து அது சேர்க்குறாங்க பாருங்கள். பெண்கள் எல்லாம் நட்டுருக்காங்க. நம்ம விவசாய பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ சமையல் செய்யக்கூடிய இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். நண்பர்களே, நம்ம வாலாந்தூர் விவசாய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த வருடம் வந்து சம்பா சாகுபடி வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்குது. விவசாய கூலி தொழிலாளர்கள் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கள போய் இன்றைக்கி அவங்கள்ட்ட போய் இந்த நிலவேம்பு கஷாயம் மாதிரி நம்ம இயற்கை முறையில் நம்ம தோட்டக்கார சமையல்லேருந்து இன்றைக்கி வந்து ஒரு சமையல் வீடியோ மாதிரி இதை நம்ம மக்கள் பயன்பாடுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இது வந்து என்றைக்கும் வந்து மக்கள் வந்து இது பயன்படுத்துறதுக்காக, ஏன்னு கேட்டிங்கன்னா கொரோனாங்கிறது உலகத்தை அச்சுறுத்தல் பண்ணிகிட்டு இருக்குது. இன்னும் வந்து மக்கள்லாம் இயல்பு நிலைக்கு ஒவ்வொருத்தர் திரும்பிட்டு இருக்காங்க. அப்படிலாம் திரும்பக்கூடாது. நம்ம வந்து இன்னும் அரசாங்கத்தினோட விதிமுறைகளும் அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் நம்ம நடைமுறைப்படுத்திருக்கணும். அதுக்கு தான் அந்த வீடியோ எடுக்கிறோம். வாங்க, அந்த சமையல் வேலைக்கு இப்போ வீடியோ போகலாம். நண்பர்களே, நம்மளுக்கு வந்து மசாலா டீக்கு வந்து தேவையான இயற்கை பொருள்களை நம்ம வச்சுருக்கோம். நாட்டு சக்கரை, கொத்தமல்லி, எலுமிச்சம்பழம், இஞ்சி, ஏலக்காய். இதை வச்சு நம்ம வந்து இந்த மருத்துவ ஒரு குறிப்பாக வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். நம்ம செய்யக்கூடிய இடம் வந்து இந்த இடம் தாங்க. விவசாய பகுதியிலே நம்ம எடுக்கிற அந்த வீடியோவை நம்ம சமையல் வேலைக்கு போகலாம், வாங்க. இயற்கை முறையில் ஒரு அடுப்பு தயார் பண்ணுறோம். கற்பூரம் கொடுத்துறோங்க. நம்ம தண்ணி ஊற்றுறோங்க. 100 நபருக்கு நம்ம வந்து மசாலா டீ போடுறோம். 10 லிட்டரு தண்ணீருங்க.
நம்மளுக்கு தேவையான பொருளை இப்போ வந்து இந்த மசாலா டீவுக்கு இயற்கையான முறையில் நம்ம வாங்கியிருக்க இஞ்சி, ஏலக்காய், எலுமிச்சம்பழம், கொத்தமல்லி, நாட்டு சர்க்கரை நம்மள்ட்ட வந்து இந்த பொருளை வச்சு இப்போ இடித்து நம்ம வந்து பக்குவமாக கிராமத்து பக்குவ முறையில் இந்த மசாலா டீயை வந்து நம்ம செய்கிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தண்ணி காயறதுக்கு எப்படியும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சியை தட்டுறோங்க. இஞ்சி நல்லா கழுவிடணுங்க, ஏன்னா மண் இருக்குங்க. நல்லா ஒரு அரை பதத்தில் இடித்தா போதுங்க, ரொம்ப நேவாக இடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு இஞ்சியை வந்து ஃபஸ்ட்டு போடுறோங்க. நண்பரே, ஏலக்காய் போடுறோங்க. ஏலக்காய் வந்து அதே மாதிரி ஆறாவது இடித்தா போதுங்க. ரொம்ப ஏலக்காய் போட்டாச்சுங்க. நண்பர்களே, நாட்டு மல்லிங்க. இதுவும் அரை இதில் இடித்தா போதுங்க, ரொம்ப நேரம் இடிக்க வேணாம். ரெண்டாக உடச்சா போதுங்க. மல்லி போட்டாச்சுங்க. எலுமிச்சம்பழங்க மொத்தம் 5 பழங்க. நல்லா அழகாக புழிஞ்சு வருதுங்க. இப்போ வந்து நம்ம நாட்டு சர்க்கரையும் என்ன நம்ம மசாலா டீ போட்டோன்னு சாப்பிட்றோம்ல, இவருங்க மசாலா டீங்க. இதை வந்து எல்லோரும் பயன்படுத்திக்கணுங்க. டே, அது ஆறு அங்கே உரலில் அடிக்கிறது. ஏடா நீங்கள் சமையலுக்கு ஆரம்பிச்சிட்டிங்களா? வாடா எந்திரிச்சு வாடா. டேய் தம்பி, வாயா வாயா வா சாமி, வாடா தம்பி. இல்லை, இதுக்கு பல்வேறு பேர் இருக்குது. இந்த இதுக்கு மசாலா டீங்குவாங்க, கசாயம் டீங்குவாங்க. கிராமத்தில் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து ஒவ்வொரு விதமான பேர் வச்சுருப்பாங்க. நம்ம வந்து எந்த பேர் வேணுமாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதில் வந்து பயன்பாடு இருக்குங்கிறதுக்கு தான் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோ இதில் காட்டுறோம். இப்போ குவிஞ்சிருச்சுங்க, பிளாஸ்கில் எடுத்து ஊற்றலாம்.
தெரிஞ்சா போங்க.
ஆனால் கொரோனா விழிப்புணர்வுக்காக நம்ம கசாய டீ கொடுக்குறோம்.
சரி
கொரோனாலாம் இன்னும் முடியலன்னா நம்ம ரொம்ப பாதுகாப்பாக மாஸ்க்கு போட்டுக்கணும்.
சரி.
இதெல்லாம் அந்த கசாய டீ இந்த மாதிரிலாம் நோய் எதிர்ப்பு சக்திக்காக இதை வாரத்தில் 2 நாள் 3 நாள் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து உடம்பு ஹெல்த்தாக இருக்கும்.
சரி. சரி. சரி.
இதை எப்போதும் பயன்படுத்துங்க. நம்ம தோட்டக்கார சமையல் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆ லைக் பண்ணுறேன்.
இதை சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
சரி, இந்த சாப்பிட்றப்போ.
பார்க்குறாங்க. குளற விடுமா? என்ன ஒரு பெண்கள் கூட குளற விட தெரியல. இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல நட்டு பழகிட்டோமோ. நண்பர்களே, நடவு நட்டு முடிய போகுதுங்க. கடைசியாக ஒரு உரல விட்றாங்க, நானும் விட்றேங்க. பண்ணுங்க, உரல விடுங்க. வணக்கம்மா. நம்ம 100 நாள் வேலை கூலி வேலை செய்யக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கோம். அவங்களாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நீ வேலை செய்யுமா? இந்த கொரோனாவுக்காக நம்ம எடுக்கக்கூடிய வீடியோ ரொம்ப விழிப்புணர்வு வீடியோ. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இயற்கை முறையில் ஒரு சமையல் வீடியோ எடுத்திருக்கோம். அந்த சமையல் வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. அதை வந்து எப்போதுமே நம்ம பின்பற்றணும். அந்த 100 நாள் வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்களுக்கு நம்ம அந்த கசாய டீயை நம்ம கொடுக்குறோம். நம்ம எல்லா கூலி தொழிலாளிகளுக்கும் இன்றைக்கி கொடுத்து வந்திருக்கிறோம். இப்போ வந்து நம்ம தோட்டக்கார சமையலில் வந்து இது ஒரு புதுமையாக வந்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த சமையல் வீடியோ காட்டியிருக்கேன். நம்ம தோட்டக்கார சமையல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்று உங்கள் அன்பு ஆதரவு. பாய்.